இது என் தேசம். இந்த நிலத்தின் அரசியல் தமிழ் தேச அரசியல். இருந்திருக்க வேண்டியது, இருக்க வேண்டியது இதுதான். இல்லாத இந்தியம், இல்லாத திராவிட அரசியலை வைத்துக் கொண்டு என்ன கொள்கை? திராவிட கொள்கை, கொள்கை கை கொல்லும் அளவு கொள்கை, அதான் கொள்கை. பல லட்சக்கணக்கான கோடிகளை திருடுவது, திருடுவது, ஒதுக்குவது, பதுக்குவது, பதுக்கிய காசை திருப்பி தேர்தல் வரும்போது ஆளுக்கு ஐநூறு ஆயிரத்தை கொடுப்பது, பதவியை வாங்குவது, பெறுவதல்ல. நாங்கள் முப்பத்தாறு லட்சம் வாக்கை பெற்றோம், அவர்கள் வாங்கினார்கள். பச்சைசி. நாங்கள் என்ன செய்வோம் என்று என் மக்களுக்கு சொன்னோம். கருத்தியல் புரட்சியின் மூலமாக என் மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம். நாங்கள் வந்தால் வந்தால் என்ன நடக்கும்? அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம். ஏழை பணக்காரன், உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி பாகுபாடற்ற சரியான சமமான கல்வி இலவசம். தனியார் பள்ளிகளை நோக்கி என் பிள்ளைகள், எங்கள் பிஞ்சுகள் படையெடுக்கிற காலத்தை முற்று வைப்போம். அரசு பள்ளி கல்லூரிகளை நோக்கி என் அரும் பிஞ்சுகள், என் தம்பி தங்கைகள், எங்கள் குழந்தைகள் தேடி ஓடி வருவார்கள். ஏன்? உலகத்தின் தலை சிறந்த கல்வி, ஆக சிறந்த கல்வியை எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுப்போம். ஒரு சட்டம் பெற்றுக் கொடுங்கள், பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, தமிழ் தேசிய நாட்டின் செல்வங்கள். நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம். ஒரு ரூபாய் கல்வி, ஆரம்ப கல்வி, ஆராய்ச்சி கல்வி வரை இலவசம். நீட்டு வேற எங்கேயாவது நீட்டு சட்டம். அவர் இந்தியாவை மதிக்கவில்லை, இந்தியாவிற்குள் தான் tamil nadu இருக்கிறதா? உங்கள் மகன் சீமான் இவ்வளவு காலம் இந்தியாவுக்குள் தான் tamil nadu இருந்ததா? இந்தியன் என்றால் எனக்கான உரிமை என்ன இருக்கிறது? காவிரியில் நதிநீர், கச்சத்தீவில் என் உரிமை, முல்லை பெரியாற்றில் என் நதிநீர் உரிமை, என்னுடைய கல்வி உரிமை, என்னுடைய வரி உரிமை என்ன இருக்கிறது எனக்கு? எப்போது நான் இந்தியன்? இந்திய கடலுக்குள் எண்ணூத்தி ஐம்பது மீனவன் சுட்டுக் கொல்லப்பட்டான் இலங்கை கடற்படை ராணுவத்தாலே. சத்து விழுந்த மீனவன் இந்திய மீனவன் என்று ஏன் ஒரு நாடும் ஏடும் பதிவு செய்யவில்லை? செத்து விழுந்தவன் தமிழ் மீனவன் என்று எழுதினீர்கள், பேசினீர்கள். அந்த இடத்திலே அருமை பெருமக்களே, உங்கள் இந்திய தேசியம் செத்து தமிழ் தேசியம் பிறந்து விட்டது. நான் இந்தியன் இல்லை, நான் தமிழன் என்று நீங்களே பறைசாற்றி விட்டீர்கள். That's all your honour. நாங்கெல்லாம் திராவிடர்கள், நாங்கெல்லாம் திராவிடர்கள். அப்படியா? காவிரியில தண்ணி இருக்கும்போது திராவிடம் அடிச்சு ஏன் விரட்டுறேன் சொந்த சகோதர சொந்த இன மக்களை. எப்போது வந்தது திராவிடம்? திராவிட மொழி குடும்பம் எதது? கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு. என் தாய் யாரு? தமிழ். அப்ப நீ என்ன சொல்லியிருக்கும்? தமிழிய மொழி குடும்பம் அப்படிதான் சொல்லியிருக்கும். எங்கிருந்து வந்தது திராவிடம்? இவன் என்ன சொல்லுவான் தெரியுமில்ல? தமிழ்ல இருந்து தான் திராவிடம். தமிழ் திரிஞ்சு, நல்ல கவனி, தமிழ் திரிஞ்சு திரமிளம் திரமிளம் தமிழம் திராவிடம் திராவிடம் அப்படி திராவிடம் ஆயிடுச்சு. நான் திரிஞ்ச பாலையே பயன்படுத்த மாட்டேன், திரிஞ்ச என் மொழியை பயன்படுத்த பயன்படுத்தணும்.
நான் ஏன் நான் என்ன மயத்துக்கிட்டா ஒரு முகமுடி இந்தியன்னு போடணும், அதை கிழிக்கணும். அப்புறம் திராவிடன்னு போடணும், அதை கழட்டணும். அப்புறம் முத்தரையர்னு போடணும், அதை கழட்டணும். அப்புறம் நாடார்னு போடணும், அதை கழட்டணும். அப்புறம் தேவர்னு போடணும், அதை கழட்டணும். அப்புறம் கோனார்னு போடணும், அதை கட்டணும். எல்லாத்தையும் கழட்டி வந்து இல்லை நீ இந்து, அட இந்த சந்துக்களை வச்சு அடிப்பான், அதை கழட்டணும். அப்புறம் இஸ்லாம் இல்லை, அதை கழட்டணும். அப்புறம் கிறிஸ்தவன், அதை கழட்டணும். இவ்வளவன் கழட்டி நான் தமிழன் இல்லப்பா, நான் தமிழன். ஏண்டா எங்களுக்கு மட்டும் இவ்வளவு கொடுமை இருக்கு? நான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை தமிழன். இந்த நிலத்தை விட்டு இதே இதே இடம், இதே திருமயம் அரிமளத்தில் இருந்து தமிழ்நாட்டில் இருந்து தாண்டி இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கு நீ போனாலும் நீ யார்? கேரளாவில் போய் நின்று who are you, நீங்க யாருங்க? இல்லைங்க நான் முத்தரையருங்க, இல்லை நான் தேவருங்க, இல்லை நான் கோணாருங்க, இல்லை நான் கவுண்டரு, இல்லை நான் செட்டியாரு சொல்லிப்பார். ஆ ஏ பாண்டி, ஒரே வார்த்தை அவனுக்கு, நீ பாண்டி தான். ஆந்திராவுக்கு போ, கர்நாடகா போ. ஏடா அவன் அடிக்கிறவன் உன்னை தமிழன் தான்டா அடிக்கிறான். ஆமா தமிழன்னு சொன்னா உனக்கு வலிக்குது. அவன் தேவரை பார்த்து அடி, அங்க தண்ணி இருக்கிற கோணாரா பார்த்து அடிக்கல ராஜா, தண்ணி என்றால் தமிழன். இந்திய கடலுக்குள்ள படகுல போன மீனவனை நம்ம மீனவனை அடிக்கிறான், நம்முடைய சொந்தங்களை அடிக்கிறான். யார் அடிக்கிறா? இலங்கை கடற்படை இராணுவத்துக்கு உள்ள சீன நிற்கிறான். சீனை அடிக்கும்போது இவன் என்ன சொல்றான்? இவன் இவன் சொல்றான், பிளடி இந்தியன்ஸ் ஃபூல் தமிழியன்ஸ் அப்படிங்கிறான். அவன் அந்த சிங்களம் தடுக்கிறான். No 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 no, they are all Prabhakaran relations. எப்படி சொல்றான்? பிளடி இந்தியன் ஃபூல் தமிழியன்ஸ் அடிச்சான் அவன். அப்ப சிங்களம் தடுக்கிறான், சீனனை தடுத்து சொல்றான், no no, they are all Prabhakaran relations. Yes, we are all Prabhakaran relations. இன்னும் ராஜீவ்காந்தி பேர சொல்லி ஓட்டுக்கு நான் கூப்பிட்டேனே காங்கிரஸுக்காங்களே, ராஜீவ்காந்தி பேர சொல்லி ஓட்டு வாங்குற பார்ப்போம். ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தியை கொண்டுட்டாங்கங்க பிரபாகரன் ஆளுக, விடுதலை புலிக தமிழர்கள் சொல்லி ஒரு ஓட்டு வாங்க பார்ப்போம். அதெல்லாம் எதையும் பேச மாட்டேன். காவிரி தண்ணியை பற்றி பேசுவியா? கச்சத்தீவு மீட்பை பற்றி பேசுவா? மீத்தேன் ஈத்தனை பற்றி பேசுவியா? எதையாவது பற்றி பேசுவியா? பேச மாட்டா. ஏன்? உனக்கு ஒரு பன்னி இருக்கு, திராவிட பன்னி, திமுகன்னு ஒரு பன்னின்னு வச்சுக்கோங்க. அந்த பன்னியில இந்த உண்ணி நல்லா கடிக்கும். பன்னியை போட்டு தள்ளிட்டா உன்னிக்கு வேலையில இறங்கி போயிடும். That's all. உனக்கிட்ட என்ன இருக்கு? ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, ஒரு தத்துவம். அஞ்சு மணி நேரம் ஐம்பது மணி நேரம் இதே இடத்துல அரிமளத்திலிருந்து போயிட்டு இருக்க, நீ பேசு. ஒன்றும் கிடையாது. காசு வச்சிருக்க. தேர்தல் நேரத்தில் வீட்டுக்கு வீடு திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி, ஆ எத்தனை ஓட்டு, ஆ அஞ்சு ஓட்டு, ஆ கொடுத்துருப்பா கொடுத்துருப்பா. சமூக மறுமலர்ச்சி, மாற்றம், நல்லாட்சி, நல்லாட்சி கொடுத்த நாயகர்கள். ஆத்தாவுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறதா சாதனை. அற்ப ஆயிரம் ரூபா அரசு இது. ஆயிரம் ரூபா.
என்னங்க அவர் செத்து போயிட்டார், ஆயிரம் ரூபாய். ஏங்க அவர் பொண்ணு தீ குளிச்சுட்டு ஆயிரம் ரூபாய். கேடு கட்டது. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீ யாருங்கிறத புரிஞ்சுக்க. அவன் பேச மாட்டான், உன்னை ஏற்க மாட்டான். கர்நாடகாவில் உன்னை அடிச்சு விரட்டும் போது இந்திய ராணுவம் வரல வேணாம், இந்திய துணை காவல் படை ஓட்டு போடும்போது வாக்கு போடும்போது உன் பாதுகாப்புக்கு வந்து நிற்கிற துணை ராணுவ படை காவிரியில் தண்ணி கோக்கும் போது தமிழர்களை கன்னடர்கள் அடித்து விரட்டுவார்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டும். அந்த அவர்கள் தமிழ் நாட்டின் குடிமக்கள், அவர்கள் காசிலே தான் இந்த நாடு இயங்குகிறது, அவர்கள் காசில தான் கர்நாடகக்காரருக்கும் நலத்திட்டத்திற்கு பணம் போகிறது, அவர்கள் காசில தான் ராணுவ வீரர்கள் நாமும் சம்பளம் வாங்குகிறோம். அவர்கள் உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று என்னைக்காவது ஒரு நாள் உன் உயிரை பாதுகாக்க பெரிய ராணுவ துணை ராணுவ படையாத நின்றுருக்கா? நீ ஓட்டு போடும் போது நிற்கிறான் உன் உயிரை காக்க நின்றுருக்கானா? உன் முதுகில் அடி விழும் போது எவனாவது ஒரு திராவிடனுக்கு இந்தியனுக்கு வலிச்சிருக்கா? அருகில் இருக்கிற தெலுங்கருக்கு அருகில் இருக்கிற மலையாளிக்கு வலிச்சிருக்கா? வலிக்காது. ஏன் ஏன் வலிக்காது? எங்க உன் திராவிட இனப்பற்று? எங்க உன் திராவிட ரத்தம்? எங்க உன் திராவிட மொழிக்கு பற்றுங்க? ஏன்? அவன் கன்னடன், நான் தமிழன், அவ்வளவுதான். ஏன் நாங்க வலிக்குது கத்துறோம்? உலகத்தில் எங்கு தமிழனின் மேல் அடிபட்டாலும் இந்த தமிழ் பிள்ளைகளுக்கு வலிக்கும். ஏன்னா ரத்தம் ஒன்று. அதான் எங்க புரட்சி பாவலன் சொல்றான், அனுபவித்து பாடுறானடா, வலியின் மொழியாக பாடுறானடா. எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேங்கிறான். தமிழன் பெருமைக்குரியவன். ஏன்? தமிழ் பெருங்குடியில் அவன் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்.